இப்ப எத்தனை பேர் ஜாமீன் கையெழுத்து போடுறான் சொல்லுங்க? எத்தனை காதல்ல சூசைட் நடக்குது சொல்லுங்க? ஏங்க கேரளா ஐயப்பன் கோயில் எப்படிங்க இருந்தது? நான் ஓப்பனா கேக்குறேங்க. இன்னைக்கு கூட்டம் தாங்க முடியாம ஃபுல் கமர்ஷியலா மாறி இருக்கு.
பக்கத்தில் ஒரு ஆஸ்திரேலியன் என்னோட என் தட்டத்துக்கு நான் அங்கே போயிட்டேன்.
ஓ ஹாப்பி உனக்கு பர்த்டே, ஹாப்பி உனக்கு பர்த்டே, இப்படி ஆயிடுச்சு. உள்ள போனோன்னா 300, 200 ticket, 300 ticket, 500 ticket, 1000 ticket. நான் எடுத்து எடுத்து பாக்குறது, எத்தனை வியூ போயிருக்கு, எத்தனை வியூ போயிருக்கு. விஐபி வாழ்க்கையை பார்த்து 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 400 விஐபி, 400 விஐபி. பண்டிகை வந்துருச்சு, பிரியாணி இல்லையா? அப்போ பிரியாணிக்கு பிரியாணின்னு ஒரு மரியாதை இருந்தது. இப்போ என்னென்னமோ பேரு, இந்த பிரியாணி, அந்த பிரியாணி, அந்த பிரியாணி. இன்னும் நாய் பிரியாணி தான் நம்ம ஒன்றும் சாப்பிடல. நண்டு பிரியாணினா வாத்து பிரியாணி, கோழி பிரியாணி. ஷோ
நெக்ஸ்ட் இதுக்கு மேலே பெரிய பெரிய என்னது ஏமாத்தல் வேலையும் இருக்குது. என்னென்ன ஏமாத்துனா கவுன்சிலிங்கிற பேரில் வராங்க. என்ன கவுன்சிலிங்னா, இவரை பற்றி அவங்க என்னது குறை சொல்கிறதும், அவங்கள பற்றி ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் ரெண்டு பேருக்கு ஒரே ஒரு கவுன்சிலர் இருந்தால் அவங்களுக்கு கவுன்சிலிங் வேண்டியிருக்கு.
ஒரு கட்டத்துல மண்டை குழம்பே மெண்டலாயி கண்ணதாசனா ஏசுதாசா ஆதிதாசா அந்த மாதிரி.
என்ன ஆயிடுச்சுன்னா, எதுக்கு இந்த மாதிரி ஆகுதுன்னா, இப்போ யாரும் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறதில்ல.
ஆமா
10 பொருத்தம் பார்த்த கல்யாணம்லாம் என் பொண்ணு சொல்கிறா, அங்கே பாரு 10 பொருத்தம் பார்த்த மூணாவது நாள் நான் மூணாவது மாதம் நான் டைவர்ஸ் ஆயிருக்கேன், இதுக்கு என்ன பதில்? என் பையன் என்ன சொல்கிறான், மம்மி யாரும் தெரியாத பேரண்ட்ஸ் பார்த்து கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்துருக்காங்க, எல்லாம் ஃபெயிலியர் தான். ஏன் வெளியில் சொல்லாங்கன்னா, பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, பின்னாடி ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுன்னு மாரல் சப்போர்ட் ஒன்று இருந்ததுனால அந்த ஃபேமிலி ஓடிட்டு இருந்தது. உலகத்துக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணி பேருக்கு எனக்கும் கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறப்ப
மேடம், இப்ப எல்லாமே அப்படித்தானே மேடம் ஆயிடுச்சு. ஹாப்பி பர்த்டேன்னா நான் சொன்னேன்ல ஒரு ப்ரோட்டோகால், ஓ ஹாப்பி உனக்கு பர்த்டே, ஹாப்பி உனக்கு பர்த்டே, இப்படி ஆயிடுச்சு.
இல்லை
நம்ம ஃபாரினர் மாதிரியே ஆயிட்டோம். உங்களுக்கு புரியுதா?
இல்லை இல்லை பெஸ்ட்டு சார், இவங்க அந்த மாதிரி ஆகலை சார், அதுதான் ப்ராப்ளம்.
நம்மளுடைய எல்லாமே ஃபாரினர் மாதிரியே ஆயிடுச்சு. இல்ல அங்க என்ன பிரச்சனைனா,
பாதி அதுலேயும் பாதி இதுலேயும் இருக்காங்க, அதுதான் பிரச்சனையே.
அங்க அதுல இருக்காங்க.
ஆ
ஆனா பிரச்சனை தடித்த தோல். சுஜாதா இந்த புத்தகம் வாங்கி படிக்க நேயர்களே, தடித்த தோல் அப்படின்னா என்னன்னா, நான் நல்லா பாட்டு பாடும் போது என் குருநாதர் முதல்ல என்ன சொன்னார்னா, பரவாயில்லையே எருமாடு நல்லா பாடுது இப்படிதான் சொன்னார்.
ம்
எங்க அப்பாலாம் என்னை தூக்கி போட்டு மிதிப்பார், பெல்ட்டால் அடிப்பார். மார்க் இல்லைன்னா, மார்க் வாங்கலைன்னா தலைகாணி கொடுக்க மாட்டார். இப்போ இதெல்லாம் ஹராஸ்மெண்ட். அப்பா பொண்ணு, என் பொண்டாட்டிலாம் நான் அடிச்சிருக்கேங்க, இப்ப கூட தான் சொல்றேன், அடிப்பா, அப்புறம் திருப்பி அவ என்ன அடிப்பா, அவ என்ன அடிக்க, நான் அவளை அடிக்க, அப்படியே அப்புறமா என்ன இப்ப என்னடின்ற, நீ என்னன்ற, I love you, I love you விடு, அவள் தான். ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஜாலி இருந்தது. ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா கூட சொல்லு மச்சான், அப்புறம் ஏய் ஒரு 10,000 கொடுறா, ஏய் என்னடா சரிடா அப்படின்னு கொடுப்பாங்க. நம்பிக்கை இருந்தது. இப்ப எத்தனை பேர் ஜாமீன் கையெழுத்து போடுறான் சொல்லுங்க? எத்தனை காதல்ல சூசைட் நடக்குது சொல்லுங்க? கல்ச்சர் காதல்ல எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். யாராவது காதல்ல காதல் தோல்வின்னு நான் பண்ணிக்கணும்னு நான் சொல்லலை, நான் அதுக்கு முற்றிலும் எதிரானவன். ஆனா நான் சொல்றது என்னன்னா, நம்பிக்கை, நம்பிக்கை இழப்பு அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை. இந்த நம்பிக்கை, நான்லாம் என் ஃப்ரெண்ட்ஸை உயிரா நினைப்பேன். என் ஃப்ரெண்டு கேட்டுட்டான், அது செய்யறத விட எனக்கு என்ன வேலை. ஆனா இங்க இன்னைக்கு ஆய் ப்ரோ, அந்த ப்ரோ, இந்த ப்ரோ, சூப்பர் ப்ரோ, எல்லாருக்கும் 5000 ஃப்ரெண்ட் இருக்காங்கப்பா ஃபேஸ்புக்கில்.
ஆமாம்
ஆனா ஆபத்து ஜுரம் வந்திருக்கடா, யாராவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்கடான்னா ஒரு ஃப்ரெண்டு கிடையாது.
sir, Facebook friend is not true friend.
Yes, இல்ல நான் சொல்றேன். ஸோ ஒரு பெருமையிலேயே வாழ்றது. உனக்கு இவ்வளோ லைக்ஸ் வந்துருச்சு, இவ்வளோ வியூஸ் போயிருச்சு, என்னையே பைத்தியமாக்கி விட்டாங்க. எனக்கு இப்போ 42 வயசு ஆகுது. என்ன எப்படி பைத்தியமாக்கிட்டாங்க தெரியுமா? இப்போ உங்களோட ஒரு இன்டர்வியூ எடுத்தேன்னு வச்சுங்க, நான் எடுத்து எடுத்து பார்க்கறது, எத்தனை வியூ போயிருக்கு, எத்தனை வியூ போயிருக்கு, 7 மில்லியன் போயிருச்சு, 6 மில்லியன் போயிருச்சு. நான் யோசிக்கிறேன், என்னடா கிடைச்சே என்ன மெண்டல் ஆக்கி விட்டீங்க. அந்த மாதிரி எல்லாருக்கும் என்னன்னா, ஒரு பதிவு போடுறோமா, அது எத்தனை பேர் பார்த்தாங்க, பெருமை பெருமை பெருமை, வெறும் பெருமைக்கு எருமை ஓடுறது.
ஏ
இப்ப இதெல்லாம் இதே தான் ஆன்மீகத்திலையும். As pan so many money to God, so many money to God கொடுத்தாலும் உனக்கு புண்ணியம் வராது. மனசார அன்னதானம் பண்ணணும், மனசார வஸ்திரதானம் பண்ணணும். எத்தனை பேர் விரதம் இருக்காங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் விரதம் இருக்காங்க. சரி, ஒண்ணு கேட்கிறேன். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், வீட்டுல வடை செஞ்சு அதை வடமாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு சமர்ப்பிப்போம். அதுக்கு பேர் தான் பரிகாரம். எங்க அக்காலாம் ராமஜெயம் எழுதுவா. ராமஜெயம் 108 எழுதி கட் பண்ணி அதை சிண்டு போட்டு ராமஜெயம் ஆஞ்சநேயருக்கு மாட்டுவா. இதெல்லாம் தான் பரிகாரம். ஆஞ்சநேயருக்கு நல்ல வெண்ணெய் வாங்கி அந்த வெண்ணெய் எடுத்துட்டு போய் ஆஞ்சநேயர் நெஞ்சில சாத்துவாங்க. இதெல்லாம் தான் பரிகாரம். வெத்தலை மாலை சாத்துவாங்க, செந்தூர காப்பு பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு கோயில் வாசல்ல போறது, இப்படி வர்றது, கார் எடுத்துட்டு வந்து இறங்குறது, தம்பி இதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு, ஐயா அர்ச்சனை பேகுங்க ஐயா, ஆ ஆ எவ்வளோ அப்படிங்கிறது. எங்க போச்சு பக்தி? வாங்கிட்டு உள்ள போறோம். உள்ள போனோன்னே 300, 200 ticket, 300 ticket, 500 ticket, 1000 ticket, 1000. I want meet God 5 minutes it's. So இதுவும் பெருமைக்கா? அப்புறம் எனக்கு இன்னைக்கு பர்த்டேவா, சாமி கும்பிட்டோமா 100 ரூபா டிக்கெட். ஏய் பெரிய மன்னர் இவரு. யாருப்பா உங்க மனசுல இந்த பெருமையை விதைச்சது? காரணம் படங்கள். ஒரு டானோட வாழ்க்கையை பார்த்து பார்த்து பார்த்து, விஐபி வாழ்க்கையை பார்த்து பார்த்து பார்த்து, நானும் ஒரு விஐபி, நானும் ஒரு விஐபி. இயல்பா இருங்க, பிடிச்சதை செய்யுங்க. சாமி என்கிட்ட காசு இல்லை, வாழைப்பழம் கொண்டு வந்திருக்கேன், சாமிக்கு சமர்ப்பிச்சிருக்கேன் இப்படின்னு ஒருத்தருக்கீங்க. இப்போ நான் வீட்டுல இருந்து பிரிச்சுட்டு வந்தேன்.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? தட்டு ஏழைங்க போயிட்டு சரி ஓகே, அதே மாதிரி ஒரு வாழைப்பழமோ ஒரு பூவை எடுத்து அந்த கோவிலுக்குள்ளே போனால் எந்த அர்ச்சனை தட்டில் காசு போடுறவங்களோ அவங்களுக்கு தான் அவர் புஷ்பம் கொடுக்குறாரு, இதுவும் கொடுக்குறாரு.
அதான் என்ன நான் சொன்னேன்ல,
அப்போ ஏழைங்க என்ன நினைப்பாங்க? சரி ஓகே, இதெல்லாம் நம்மளுக்கு வேலை இல்லைப்பா, நம்ம சிறு தெய்வங்களை வணங்குறது, அந்த மரத்தை சுற்றி வச்சுட்டு பிள்ளையார்கிட்ட விளக்கு ஏற்றிட்டு அது அவ்வளோதான்.
அதான் நான் சொன்னேனே, இவங்கெல்லாம் சேர்ந்து என்னைய வியூஸ் பார்க்க வச்சு என்னைய குழப்பி விட்டானுங்கன்னு சொன்னேனே, அந்த மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து ஐயரை கெடுத்து விட்டாங்க.
அங்கே அதோட முடிஞ்சது.
ஏங்க கேரளா ஐயப்பன் கோயில் எப்படிங்க இருந்தது? நான் ஓப்பனா கேட்கறேங்க. இன்னைக்கு கூட்டம் தாங்க முடியாம ஃபுல் கமர்ஷியலா மாறி இருக்கு. நான் ஓப்பனாவே சொல்றேன். சமயபுரம் மாரியம்மன் கோயில் நான் போனேங்க, 2000 ரூபா கேட்டாங்க. என் தம்பி சரவணன் கூட இருந்தான். 2000 ரூபா கேட்டாங்க. அதிகாரப்பூர்வமாவே சொல்றேன். என்ன தெரியுமா சொன்னாங்க? வாசல்லையே ஏஜென்ட்ஸ், வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் சாமி வாங்க, அப்படி கொஞ்ச நேரம் நில்லுங்க, அப்படி கியூல நிற்கிற மாதிரி நில்லுங்க, உள்ள கூட்டு போயிடும். கியூல நிற்கிற மாதிரி நின்னா உள்ள கூட்டு போனாங்க. நீங்க கேட்கலாம், குருஜி இதை போன்ற செயல்கள் நீங்கள் செய்யலாமா? எப்பா நான் டெஸ்ட் பண்ண தான் பண்ணேன். திருச்செந்தூர் கோயில் இன்னைக்கு திருச்செந்தூர் கோயில் மாதிரி இன்னைக்கு கமர்ஷியல் எதுவுமே கிடையாது. நான் சொன்னேன், இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் 1500 ரூபா ஐயரு கொடுத்தேன். என்னை கூட்டு போய் உள்ள அது சாமியை காமிச்சாங்க. அப்புறம் இப்பெல்லாம் சொல்லி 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 இப்போ என்ன மாதிரி ஆட்கள் சொல்லி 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 புரோக்கர்கள்லாம் இப்போ எதுவும் இல்லை, நான் அதையும் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த புரோக்கர்கள் இதை ஒரு பொழப்பா பண்றாங்க. ஒரு நாளைக்கு 5 பேர் சாமி காமிச்சா வச்சாலும் 5 2 10,000 ரூபா, மாசம் 3 லட்சம்.
நீங்கள் வேறு, நான் இருக்கிறது திருவண்ணாமலையில். திருவண்ணாமலையில் என்னக்கிட்ட பேசிட்டு அர்ச்சனைக்கு தட்டில் நானும் என்னால் முடிஞ்ச காசு அதில் போட்டு 100 ரூபா போட்டுட்டு எல்லாம் பேசிகிட்டே இருக்கேன். எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. பக்கத்தில் ஒரு ஆஸ்திரேலியன் என்னோட என் தட்டை தூக்கி நான் அங்கே போயிட்டாங்க. நான் நிற்கிறேன், ஐயோ அர்ச்சனை பேர் சொல்லியிருக்கேன், இப்போ எல்லாம் இருக்கல ஃபாரினர்ஸ், ஏன்னா அங்கே ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தான்.
அது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எஸ்,
எந்த கோயில்னு சொல்ல விரும்பல. மெயினாக ஃபுல்லாக வந்து நான் கிட்ட கிட்ட அங்கே அவன் வந்து 2000 கொடுக்குறான், 3000 கொடுக்குறான், 5000 இப்படி சொல்லிக்கிறார், இப்படி சொல்லுகிறார் உள்ள வாங்கோ வாங்கோ.
ஆமா,
அப்புறம் இங்கிலீஷில் திடீர்னு தமிழ் பேசுறது இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிட்டார்.
எல்லாம் பேசுவாங்க. இன்னைக்கு இது எல்லாம் கமர்ஷியல் எடுத்து.
எல்லாம் பேசி இது கமர்ஷியல். இப்போ கடவுள் எங்கே இருக்கார்?
ஆமா, இப்ப இதனாலதான் இப்ப இத மேல்மலையனூர் கோயில் ஆகட்டும், இங்க பாருங்க, நான் பேரோடய சொல்றேன், எல்லா கோயில்லையுமே 2 கான்செப்ட் இருக்கு.
சரி நீங்கள் சொல்கிறீங்க
நேற்று கூட அதை பத்தி பேசிட்டு இருந்தேன். கடவுளை காட்டி நீங்க யாசகம் பெறுங்கள், ஐயா அத்தா ரொம்ப பவருங்கய்யா அப்படின்னு யாசகம் பெறுங்கள், அது வேற. கடவுளை காட்டி ஏமாத்துறது வேற. தனக்கு கடவுள் சாமி வந்த மாதிரியும், அல்லது கோயில்ல சம்பந்தமே இல்லாம ஒரு இடத்த காமிச்சு இந்த இடத்துல இதை பண்ணா உங்களுக்கு இந்த பித்ருகர்மா சரியாயிரும்னு சொல்றோம்.
இல்லை இந்த
இப்போ பித்ருகாரியம் பெண்கள் செய்யலாமா?
பெண்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
ம்
ஏன் சொல்றாங்கன்னா, பெண்களுக்கு எந்த கர்மா பண்றதுக்கும் இந்து மதம் அலோவ் பண்ணல.
ம்
ஏன்னா அலோவ் பண்ணல இல்ல, தேவையில்லைன்னு சொல்லல.
ம்
ஆண்கள் தான் புருஷா, புருஷா தான் கொல்லி வைப்பா, புருஷா தான் தர்ப்பணம் பண்ணுவா, புருஷா தான் திதி கொடுப்பா.
ம் ம் ம்
எதுவுமே பெண்கள் பண்ண மாட்டாங்க.
ம்
ராமேஸ்வரம் போறதே பிண்டம் கொடுக்க தான்.
ம்
பிண்டம் கொடுக்க பெண்கள் ஏன் போகணும்? இன்னைக்கு பெண்களை ராமேஸ்வரத்துக்கு ப்ரொமோட் பண்ணி அனுப்புறாங்க. மேடம் நீங்க போயிட்டு இந்த மாதிரி குளிச்சுட்டு கோடி தீர்த்தத்துல குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு பண்ண பித்ருபாவம்லாம் போயிடும்.
ம்
பெண்களுக்கு பித்ருபாவம்னு ஒண்ணு இருக்கா? பெண்கள் என்ன கொல்லி போடுறாங்களா? பித்ருபாவமே பெண்களுக்கு கிடையாது. இப்ப என் மனைவி இருக்கா, என் மனைவியோட அப்பா பேரு சதானந்தன், அவர் செத்து போயிட்டாரு. அவருக்கு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பிண்டம் கொடுக்க ரைட்ஸ் கிடையாது. ஏன் ரைட்ஸ் கிடையாது? ஏன்னா ஏன் அப்பாவோ அவரோட அப்பா அம்மாவோ அல்லது அவரோட அண்ணா தம்பியோ இருந்தா அவருக்கு பிண்டம் கொடுக்கலாம்.
ம்.
மற்றபடி என் மாமியாருக்கே ரைட்ஸ் கிடையாது, என் மாமியாரோட பொண்ணாகப்பட்ட என் ஒய்ஃபுக்கும் ரைட்ஸ் கிடையாது, எனக்கும் ரைட்ஸ் கிடையாது. இவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்கும்போது பித்ருகாரியத்தை எவ்வளவு சிம்பிளாக்கி, எது எது உங்களுக்கு கல்யாணம் நடக்கல பித்ரு, குழந்தை இல்லையா பித்ரு,
இது மாத்திரம் இல்லை, குலதெய்வம்.
குலதெய்வம், அதான் இது உங்க குலதெய்வ வழிபாடு.
ம்.
குலதெய்வம் நல்லா புரிஞ்சுங்க. இதுக்கு நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்பதான் இந்த இன்டர்வியூ சூடு பிடிக்குது. எங்க அம்மாவுக்கு நான் சோறு போடலைன்னா என்ன ஆகும்?
பித்ரு தோஷம் வரும்.
ஏன் வரும்? எங்க அம்மாவுக்கு நான் சாப்பாடு போடலைன்னா எங்க அம்மா நான் நாசமா போயிடுறா அப்படி சொல்லுவாங்களா?
ம். கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க.
எந்த அம்மாவாவது சொல்லுவாங்களா?
எந்த தாயும் சொல்ல மாட்டாங்க.
நீங்களும் ஒரு குழந்தைக்கு அம்மா, நீங்க யாரா என்னைக்காவது மனசுல இப்படி நினைச்சிருக்கீங்களா?
ஆமாம். ம்.
உங்க கண்ணு உயிர் உங்க குழந்தை, கரெக்டா? அது தப்பே பண்ணாலும் சபிக்க, ஏன்டா அப்படி பண்றீங்க சபிக்கலாம் மாட்டாங்க.
ஏன்டா இப்படி பண்ணுறேன் கேட்பாங்க.
அதே தான் குலதெய்வம்.
ம்.
உங்க குலதெய்வத்தை நீங்க கும்பிடலன்னா குலதெய்வம் உக்கரமாயிருச்சு, பக்கரமாயிருச்சு, கண்ணை திறந்துருச்சு, நெருப்பு விட்டுருச்சு.
ம். ம்.
டே டே அது எங்க அம்மாடா, அது என்னைக்குமே என்ன அழிக்காது.
ம். கண்டிப்பாக.
ஆனா இதே கான்செப்டுக்கே வரேன். எங்க அம்மாவுக்கு நான் சோறு போடல, எங்க அம்மா மன்னிச்சிடலாம்.
ம்.
ரஜினிகாந்த் மாதிரி சொல்றேன்.
ம். அங்கே ஒரு கணக்கு ஓடுது.
இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, நான் எதை கொடுத்தேனோ அது எனக்கு திரும்ப வரும்.
யூனிவர்ஸ்.
இது கர்மா.
ம்.
அதை ஒண்ணும் செய்ய முடியாது ராஜா, அது கர்மா.
ம்.
சீமான் மாதிரி தான் சொன்னோம். வாய்ப்பில்லை ராஜா, ஒன்றும் செய்ய முடியாது. எங்க அம்மாவுக்கு சண்டை போடலங்கிறத எங்க அம்மா சொல்ல வேண்டாம், சுவாமி சொல்லுவார். ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணா, துரோகம் பண்ற நாய்களுக்கு நான் மெசேஜ் சொல்றேன். ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணா நான் சபிக்க வேண்டாம் ராஜா, அவர் சபிப்பார்.
யூனிவர்ஸ் அவங்க பாஷையில பேசுங்க.
அவங்க பாஷையில அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு நீங்க போய் கும்பிடலன்னா, ஆமா நீ குலதெய்வத்தை போய் கும்பிடுற 2 ரூபா கற்பூரத்துலயும் 1 ரூபா ஊதுபத்திலையும் தான் அது வாழுது, அது தெய்வம்டா.
யூனிவர்ஸ். ம். கும்பல் அளவுக்கு கூட இருக்கும்.
நீ கும்பிடலன்னா இந்த பிரபஞ்சம் உன்னை தண்டிக்கும். ஏன் மதிக்கல, ஏன் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணல, ஏன் தப்பு பண்ண?
ம். ம்.
தப்பே பண்ணக்கூடாதுங்கிறது இந்து மதத்துல லா.
ம்.
இங்க கர்மாக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. என்ன சார் கர்மா குர்மாங்கிறீங்க? சத்தியமா கர்மா தான் இங்க நம்மளை ஆட்சி செய்யுது.
ம்.
நான் சரவணனை ஏமாத்துறேன்னா அதுக்குரிய பதில் சரவணன் தரணும்னு அவசியமே கிடையாது, சாமி தருவார்.
ம். சரி, இவ்வளோ பிரச்சனை இருக்கு.
அதனால ஆன்மீகம் இவ்வளவுதான்.
திருப்பதி வந்து ஆல்மோஸ்ட் it's business centre தான்.
ஏ லூசு பிள்ளை, அவர் பக்கத்துல கூட உன்னால போக முடியாது. பேய்களோடு தான் நாங்கள் வாழ்கிறோம். ஊட்டி மலையிலிருந்து குன்னூரிலிருந்து வருகிறது. யூடியூப் நாம் திறந்து பார்த்தா.